Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோ TEA TIME EXAM TIPSல நானூற்றி ஐம்பத்தி மூணாவது பார்ட்டில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவரை நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பார்ட் வரையும் TEA TIME EXAM TIPS வந்து பார்த்தாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழில் விளக்கு அப்படின்ற முடிகிற நூல்களினுடைய ஆசிரியர் பெயர் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அங்கங்கே அந்த ஆசிரியர் குறிப்பில் படிச்சிருப்பீங்க நூல் பெயர். ஸோ உங்களுக்காக ஒரே காம்பினேஷன் ஒரே மாதிரி இருக்க அந்த நூல்களை எடுத்து அதனுடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்றது வந்து இதில் கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? அதுக்கு ஷார்ட்கட்டும் வந்து சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாவை விளக்கு. பாவை விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் வந்து அகிலன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாவைனா பொம்மை எடுத்துக்கோங்க. ஸோ பொம்மையை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அடுக்கி அகி அகிலன் அப்படின்னு எழுதிக்கலாம். பாவை விளக்கு ஆசிரியர் அகிலன். குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். குடும்ப விளக்குனா பாரதிதாசன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குடும்பத்தை பாருங்க. ஸோ குடும்பத்தை பாருங்க. இது மேக்ஸிமம் குடும்ப விளக்குனா பாரதிதாசன் நம்ம போட்டுருவோம். என்னால் தெரியாதவங்க ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதனால பாரதிதாசன். அடுத்தது கொடி விளக்கு என்ற நூலை எழுதியவர் ரா மீனாட்சி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மீன் கொடி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கொடி விளக்கு ஆசிரியர் ரா மீனாட்சி. அகல் விளக்கு என்ற நூலை எழுதியவர் மு வரதராசனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அகலுங்க வர்றாங்க, அகலுங்க வராங்க, அதாவது தள்ளிக்கங்க வராங்க வராங்க சொல்லுவாங்க. ஸோ அகலுங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ அது ஆசிரியர் வந்து மு வரதராசனார். அகல் விளக்கு ஆசிரியர் மு வரதராசனார். இரட்டை விளக்கு என்ற நூலை எழுதியவர் நா பிச்சைமூர்த்தி. இரட்டை விளக்கு என்ற நூலை எழுதியவர் நா பிச்சைமூர்த்தி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிச்சைக்காரன் படம் ரெண்டு பாட்டு வந்துருச்சு. அப்போ இரட்டை விளக்கு அப்படின்னா நா பிச்சைமூர்த்தி. அடுத்தது கோபுர விளக்கு என்ற நூலை எழுதியவர் தி ஜானகிராமன். கோபுர விளக்கு தி ஜானகிராமன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கோபுரத்தில் வந்து அளந்து வந்து நம்மளுக்கு மேலே கலசம் வைப்பாங்க. அப்போ ஜான் படி வந்து அளந்திருக்காங்க. ஒரு ஜான் ரெண்டு ஜான் அந்த மாதிரி வந்து அளந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கோபுர விளக்கு நூலின் ஆசிரியர் வந்து தி ஜானகிராமன். விளக்கு மட்டுமா சிவப்பு என்ற நூலின் ஆசிரியர் வந்து கண்ணதாசன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கண்ணில் விளக்கெண்ணெய், கண்ணு சிவப்பாக இருந்தால் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க. இந்த சென்டென்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். நூல் வந்து விளக்கு மட்டுமா சிவப்பு. சரிங்களா? நம்ம ஷார்ட்கட் வச்சு படிக்கிறது வந்து நம்ம குழப்பாமல் கரெக்டாக எழுதணும் அப்படின்றதுக்காகலாம். ஸோ அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கலாம், அதனால வந்து தப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து மாவிளக்கு என்ற நூலின் ஆசிரியர் வந்து பெரியசாமி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கன்னா மானா பெரிய, அப்போ மாவிளக்கு ஆசிரியர் பெரியசாமி. அடுத்தது கைவிளக்கு என்ற நூலை எழுதியவர் ராஜாஜி. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கை ராசி அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்போ கைவிளக்கு நூலின் ஆசிரியர் வந்து ராஜாஜி. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விளக்கு அப்படின்ற முடிகிற நூல்களினுடைய ஆசிரியர்கள் பெயர் தான் வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.